அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயவேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு, சந்திரனுடன் இந்த கிரகம் இணைந்துள்ளதா? பொதுவாக மனோகாரகன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சந்திரன் கூட ராகுங்கிற கிரகம் உங்கள் ஜாதகத்தில் இணைந்திருந்தால் ஜாதகர் மிகுந்த மனக்குழப்பத்தில் இருப்பார். ஏன்னா ராகுவின் பிடிக்குள்ளே சந்திரன் மாட்டிக்கிட்டால் ஜாதகர் தேவையில்லாத வீண் பயங்களை மனசில் வச்சுக்குவார். நடக்காத ஒரு விஷயத்தை நடந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு புலம்பி தள்ளுறது இவருடைய வேலையாக இருக்கும். எப்போவுமே நெகட்டிவாக சிந்திக்க சொல்கிறது ராகுடைய காரகத்துவம். அப்போ சந்திரனோட ராகு சேர்ந்தால் ஜாதகர் அனைத்து விஷயங்களிலும் நெகட்டிவாக தான் சிந்திப்பார். இவர் அவரை தப்பு சொல்ல முடியாது, கிரக இணைவுகள் அந்த வேலைகளை செய்யும். அப்போது சந்திரனோடு ராகு சேர்ந்திருந்தால் இவர்கள் முடிந்த அளவு கருமாரியம்மனை வழிபடுவது, பாசிட்டிவான எண்ணங்களை விதைத்து கொள்வது நல்ல முன்னேற்றம் தரும். ஒரு காலமும் எக்காலமும் நெகட்டிவாக சிந்திப்பதை தவிர்த்தால் இவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இவை பொதுவான தகவல். நன்றி.